அனைவருக்கும் Vinod Parama Yogiயின் பணிவான வணக்கங்கள். நமக்கு கூடுவாஞ்சேரியிலேருந்து ஒரு நண்பர் வந்து நமக்கு எப்பயுமே வந்து பொருள் கொடுத்துட்டு இருப்பாப்புல. வலை வந்து நம்மகிட்ட வாங்குறதும் ப்ளஸ் வந்து ரிப்பேர் பண்ணுறதுமா இருக்கும். அவர் வந்து ஒரு பார்சல் அனுப்பியிருக்காரு. இந்த பார்சல் கொஞ்சம் வித்தியாசமான பார்சலு. அதனால் நம்ம வந்து இது உங்களுக்கு உங்கள் எதிர்க்கே பிரித்து காட்டணும் அப்படின்றதுனால ஸோ நம்ம உங்கள் எதிர்க்கே லைவாக பிரிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து வலையில் வீச்சு வலையில் வந்து ஒரு சகாப்தம் பண்ணிட்டு வரோம். நிறைய பேர் நம்மளை பாராட்டுறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. காரணம் நம்ம அதை அந்த வீச்சு வலையை அந்த அளவுக்கு வழிபடுறதுனால என்னவோ நமக்கு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க மக்கள், ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருங்க, வேறு என்ன கொடுத்துருக்காரு பாருங்க. பார்க்கறதுக்கே ஒரு அணுகுண்டு மாதிரி இருக்குல்ல, ஆனால் நீங்கள் அணுகுண்டுலாம் கிடையாது. இங்கே பாருங்க, அவர் மேக் பண்ண வெள்ளையடி. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வெள்ளையடி மேக் பண்ணி நம்மக்கிட்ட வந்து இதை கொடுத்துட்டாப்புல. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் இதை அப்படின்னா, இதை அப்படியே வலையில் ஏற்றி நம்ம வந்து அவருக்கு வலையாக மேக் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அவர் ரெடி பண்ணதை நம்ம என்ன பண்ணோம், கம்ப்ளீட் பண்ணி அவருக்கு வந்து ஒரு வீச்சு வலையாக வந்து நம்ம அவருக்கு கொடுக்க போகிறோம். என்ன ஒன்று, வெள்ளடியில் வந்து நம்ம எதிர்பார்த்தது 3 கண்ணி போடுவோம், அவர் 2 மட்டும் தான் போட்டு கொடுத்துருக்காரு. இதிலே போடுறதா என்னன்றதை அவர் கேட்கணும். ஏன்னா இது வந்து பெரிய வேலைப்பாடு தான். இதுக்கு மேலே நம்ம வலையோடைய பொருள் ஆட் பண்ணணும், ப்ளஸ் வந்து உள்கயிறு ஆட் பண்ணணும், வலை பின்னணும், உள்கயிறு கட்டணும், கை கவுறு கட்டணும், நிறைய வேலை இருக்குது. வெள்ளடியிலே வந்து இன்னும் ஒரே ஒரு கண்ணி வந்து மிஸ் ஆகுது. 3 கண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ 2 மட்டும் தான் போட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே ஒன்று வரணும், அது ஒன்று மிஸ் ஆகுது. அதையும் நம்ம அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். பூராவே வந்து 5 கிராம் தான், ஃபுல்லாக 5 கிராம் ஆட் பண்ணியிருக்காங்க. இடையில இடையில வந்து 5 கிராம் 10 கிராம் இல்லாதனால 2 10 கிராம் 2 5 அப்படியே ஆட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எப்படி ஆட் பண்ணிடுறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம நிறைய விஷயங்களை இந்த விசிறுவலையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிறைய இனோவேட்டிவான விஷயங்களையுமே கொண்டு போகிறோம். ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமான வேலைகளை அதில் கொடுக்குறாங்க. அதுவுமே நமக்கு மகிழ்ச்சி அளிக்குது. காரணம் என்னென்னா, சின்ன விஷயமா இருந்தாலும் அதை மேன்மைப்படுத்தி அதை அடுத்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். இதே போல் வீச்சு வலை பண்ணக்கூடிய நண்பர்கள் ஏதாவது இடர்பாடுகள் இருந்து அவங்களால முடியல அப்படின்னாலுமே நம்மக்கிட்ட அனுப்புங்க. நிதர்சனமான வேலையில் தான் பண்ணி கொடுக்குறோம். நம்ம ஒரு 6 வருடமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதிபத்த நாயனார் ஆயுதமாக உங்களுக்கு நாங்கள் மேக் பண்ணி கொடுப்போம். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.